வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் மற்றும் செயல்பாட்டாளர் Suki Venkat இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம். India Pakistan இடையில இந்த மோதல் அப்படின்றது முற்றுகிறது. இரண்டு தரப்பும் பல்வேறு விஷயங்களை சொல்லிக்கிறாங்க. இந்த தாக்குதல் குறித்து பல்வேறு தகவல்கள் வந்து இரண்டு அரசுகளும் மாறி மாறி, ஒரு அரசின் மீது குற்றச்சாட்டு, இன்னொரு அரசின் மீது இந்த அரசு வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இது ஒரு ஃபுல் ஸ்கேல் war, அது முழுமையான போராக மாறுமா அப்படின்ற ஒரு அச்சம் வந்து எல்லார் முன்னாடியும் இருக்கு. இந்த போர் இது போராக மாறக்கூடாது, முழுமையான போராக மாறக்கூடாது. இந்த மோதல் மோதலோடு நின்றுவிட வேண்டும். இரண்டு நாடு அரசுகளும் அமர்ந்து பேசி ஒரு தீர்வை எட்ட வேண்டும் அப்படின்ற மாதிரி எண்ணம் இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்களிடம் இருக்கு, பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்களிடம் இருக்கு. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. போரினால் எதையும் தீர்க்க முடியாது. போர் அந்த சூழலை மேலும் வந்து சிக்கலாக்குமே தவிர தீர்வை ஏற்படுத்தாது அப்படின்னு பல்வேறு அறிஞர்கள் பல்வேறு தருணங்கள்ல சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு உலக உதாரணங்கள் இருக்கு, வரலாற்று ரீதியாக உதாரணங்கள் இருக்கு. இந்த சூழல்ல இப்போ நான் உங்ககிட்ட எதிர்பார்க்கக்கூடிய விஷயம், எப்போதுமே ஒரு விஷயம் நடக்குதுன்னா, ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னா அந்த நிகழ்வு நடப்பதற்கு இரண்டு காரணங்கள் இருக்கும். ஒண்ணு அகக்காரணம், புற காரணம். அப்படின்னா இப்ப இன்னைக்கு India பாகிஸ்தானுக்கு இரண்டு நாடுகளுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய சூழல், உலக அளவுல இருக்கக்கூடிய சூழல், இந்த இரண்டு சூழலையும் தான் இன்னைக்கு இந்த போரை நோக்கி இதை நகர்த்தி இருக்கு அப்படின்றத நம்மால அறிவியல் பூர்வமாக புரிஞ்சுக்க முடியும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த அகசூழல் புறச்சூழல் எது வந்து இந்த மோதலை உருவாக்கி இருக்கு அப்படின்னு நீங்க கருதுறீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே அகசூழல் இல்லை.
இல்ல
இல்லை, இந்தியாவுக்கும் இல்லை. ஏன்னா இவங்க வந்து இந்திய பொருளாதாரமும் நல்லபடி போயிட்டு இருக்கு.
ஓகே.
பாகிஸ்தான் பொருளாதாரமும் ரொம்ப சீரழிஞ்சு இருந்தது. இவர் இந்த ஜெனரல் வந்த அப்புறம், முனீர் வந்த அப்புறம், ஜெனரல் முனீர் வந்த அப்புறம் அவர் வந்து ஒரு ஆர்த்தடாக்ஸ் இஸ்லாம் ஸ்காலர்.
ம் ஆ ஓகே.
அவர் வந்து இந்தியாவுக்கு பிடிச்ச அந்த டூ நேஷன் தியரியை சப்போர்ட் பண்ணுறாரு.
ஓகே.
இவங்க வந்து இந்து நேஷன் India, நம்ம வந்து முஸ்லீம் நேஷன்.
ஓ.
சரியா? அந்த மாதிரி இந்த டூ நேஷன் தியரியை நம்புறவர்.
ம் ம்
ஆர்த்தடாக்ஸ் மத்ராஸால வளர்க்கப்பட்டவர். பிறந்தது ஜலந்தர் பஞ்சாப்ல தான், இந்தியாவில் தான். அது பார்ட்டிஷனுக்கு அப்புறம் அங்கே போனவங்க. ஸோ அப்படி இருக்கவர் வந்து ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜுக்கு வந்தார் பாகிஸ்தானில். ஸோ வந்த அப்புறம் ரிட்டையர் ஆகிறதுன்னு தான் சொன்னார். அவர் ஒன்றும் விருப்பம் கிடையாது, ஜெனரலாக இருக்கிறதுல அதுக்கு ஒன்றும் விருப்பம். ஸோ அப்போ வந்து இம்ரான் கான் வந்து ரஷ்யா விசிட் அடித்தார். இந்த உக்ரைன் வார ஆரம்பம் போது தான் ரஷ்யா விசிட் அடித்தார். அதனாலேயே அவர் வந்து பிரிக்ஸ் கூட க்ளோஸாக இருக்கணும்னாரு. India கூடயும் முன்னே வந்து அவங்க ஒரு தடவை india வந்து அட்டாக் பண்ணும்போது அந்த அட்டாக்கை சுமூகமாக பேசி தீர்த்தவர் தான் இம்ரான் கான். ஸோ அவர் வந்து அதை இங்கே ஒரு பைலட் அங்கே போய் விழுந்த போதும் அவர் வந்து திருப்பி கொடுத்து அதை அதோட முடிச்சுக்கிட்டாரு. ஸோ இம்ரான் கான் அந்த மாதிரி தான் பீஸ்ஃபுல்லாக போக விரும்பினார். அவர் வந்து பிரிக்ஸில் சேர்க்க விரும்பினவர், சைனா பக்கம் ஃப்ரெண்ட்லியாக இருந்தார், ரஷ்யா கூடயும் சேரணும்னு விரும்பினார். ஸோ அதனால தான் அமெரிக்கா இந்த மிலிட்ரி இண்டஸ்ட்ரி காம்ப்ளெக்ஸ், அப்போ பிடன் இருந்த போது மிலிட்ரி இண்டஸ்ட்ரி காம்ப்ளெக்ஸ் எப்படி பார்க்குறோன்னா எக்ஸிக்யூட்டிவும் மிலிட்ரி இண்டஸ்ட்ரி காம்ப்ளெக்ஸ் கையில் தான் இருந்துச்சு, பிடனும் அவங்க கையில் தான் இருந்தாங்க. அண்ட் மிலிட்ரி இண்டஸ்ட்ரி காம்ப்ளெக்ஸ் பென்டகனும் இவங்க கையில் இருந்துச்சு. ஸோ ரெண்டுமே இருந்ததுனால அவங்களால அதை போய் பண்ண முடிஞ்சுச்சு. பாகிஸ்தானில் வந்து இம்ரான் கானை துரத்திட்டு நம்ம இவர் ரிட்டையர் ஆக இருந்த முன்னீரை திருப்பி கொண்டு வந்து அவரை ஜென்ரல் ஆக்கி அவர் மூலமா அவர் வந்து இந்த மெட்ராஸா அப்ரூவ்டு, என்ன சொல்றது, ISI branded
<laughs> ISI branded ISI.
original சரக்கு அவர். ஸோ அவரை உட்கார வச்சுட்டாங்க. பட் அவர் வந்து ஒரு ஆர்த்தடாக்ஸ் இஸ்லாமிக் இவருன்றதுனால அவருக்கு இந்த வெஸ்டர்ன் இதெல்லாம் பிடிக்காது, கல்ச்சர்லாம் பிடிக்காது, பிடிக்காது பிடிக்காது.
வெஸ்டர்ன் இன்ஃப்ளூயன்ஸும் பிடிக்காது, இன்டர்ஃபியரன்ஸும் பிடிக்காது. ம்
ஸோ அவர் வந்து என்னன்னா இந்த வெஸ்டர்ன் கல்ச்சர், இந்த இது சோசியல் மீடியா இதெல்லாம் அவருக்கு பிடிக்க பிடிக்காது. இந்த வாட்ஸ்அப் news இதெல்லாம் அவருக்கு பிடிக்காது. அவர் என்ன சொன்னார்னா, நம்ம கல்ச்சராக கெட்டு போகாமல் பழையபடி இருந்து இந்த கரப்ஷன்லாம் இல்லாமல் இந்த பிளாக் மணி இதெல்லாத்தையும் ட்ரேடிங் எல்லாத்தையும் கட் பண்ணி பொருளாதாரத்தை சேவ் பண்ணார். ஸோ 300 ரூபாய் இருந்த டாலர் 300 ரூபாய் இருந்துச்சு, அதை
ம் பாகிஸ்தான் ருபீஸ்க்கு ஈக்குவலா
வந்து ஸ்டெபிலைஸ் பண்ணி நல்லபடி கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் சவுதியிலேயே ஒரு எஜுகேட்டட் ஆனதுனால, ஆர்த்தடாக்ஸ் மட்ராஸ் அதெல்லாம் இருக்கிறதுனால சவுதி கனெக்ஷன் மூலமா அவர் வந்து இன்ஃபேக்ட் அல்ஜசீரால பெஸ்ட் பாகிஸ்தானி அப்படிலாம் அவார்ட்லாம் கொடுத்தாங்க அவருக்கு.
அல் ஜசீரா.
அல்ஜசீரா அந்த மாதிரி அவார்ட்லாம் வாங்கி அவர் நல்ல சுமூகமாக அந்த உறவுகள்லாம் இம்ப்ரூவ் பண்ணி பாகிஸ்தான் தரப்புல பொருளாதாரத்தை நல்லபடி பண்ணவர், சரி ரிகவர் பண்ணி கொண்டு வந்தார். அதனால தான் அவர் கொஞ்சம் ஃபேவரேட்டாக இருக்கான், மிலிட்ரியோட ஃபேவரேட்டாக இருக்கான். ஏன்னா அவருக்கு not only military handle பண்ணிருந்தது, பொருளாதாரத்தையும் ஹேண்டில் பண்ணி சீர்குலைவெல்லாம் சரி பண்ணார்.
இப்போ ஷெபாஸ் ஷெரீஃபை வந்து ஒரு பொம்மையா உட்கார வச்சு இந்த வேலைகளை செய்யறாரு.
ஆமாம் ஆமாம், நவாஸ் ஷெரீப் மேலே நிறைய இது இருந்துச்சு. நவாஸ் ஷெரீப்பை வந்து உள்ளுக்குள்ளே இருந்தாருன்னா அவரு டேக் ஓவர் பண்றாருன்னு ஒரு பயம் இருக்கு இல்லையா? எப்போ பார்த்தாலும் அங்கே பாகிஸ்தான்ல குழப்பம்தான். ஸோ அதனால மிலிட்ரி வந்து அவர் இருந்தால் நம்மளுக்கு ஆபத்துன்றதுனால அவரை வந்து மிரட்டி துரத்தி அவர் தம்பியை உட்கார வச்சு அப்படி பண்ணிட்டாங்க. ஸோ அப்படி பண்ணி இப்போ பிளேயபிளாக பண்ணி ஒரு மாதிரி நல்ல தரமாக போயிட்டு இருக்கு. பட் என்ன பிரச்சனைனா, ஜேடி வேன்ஸ் இங்கே வராரு. ஸோ இங்கே வந்து உலகத்தில் இருக்க எல்லா போரையும் முடிக்கணும்னு பார்க்குறாங்க. ஸோ உக்ரைனில் ட்ரை பண்ணாங்க, செலின்ஸ்கியை வச்சு இவருக்கு மிலிட்ரி இண்டஸ்ட்ரி காம்ப்ளெக்ஸ் நான் சொன்னேன்ல ஏற்கனவே அது போய் யூரோப்பில் செட்டில் ஆயிடுச்சு. MI6 அவங்களாம் சேர்ந்து ஜெலின்ஸ்கியை வச்சு ட்ரம்ப்பை எதிர்த்து அந்த உக்ரைன் கான்ஃபிளிக்டை முடியாதபடி ஒரு மாதிரி கொண்டு போயிட்டாங்க, தடுக்கிறது பண்ணுறாங்க.
தடுக்கிறதுக்கு எல்லா வேலையும் செஞ்சுட்டாங்க
அதே மாதிரி நெத்தன்யாவை வச்சு இங்கே பிரச்சனை பண்ணுறாங்க, இஸ்ரேலில் பிரச்சனை பண்ணுறாங்க.
இஸ்ரேல்ல. ம்
அதனால தான் பார்த்தீங்கன்னா இவர் வந்து இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஜி ஜின்பிங் கிட்ட புட்டின் கூட பேசுறாரு, யூரோப் கிட்ட பேசுறாரு. அந்த பிரிவு ஆர்டன் ஆயிடுச்சு. ஏன்னா அங்கே போய் military industry complex take over பண்ணிடுச்சு யூரோப்.
அமெரிக்கால இருந்து போன மிலிட்ரி இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸ் இப்போ வந்து யூரோப்ல செட் ஆயிடுச்சு.
சரி, யூரோப் செட் ஆகிட்டு யூரோப்பியன் கவர்மெண்ட் ஃபுல்லாக கண்ட்ரோலில் இருக்குது.
செட்டில் ஆயிட்டாங்க.
அது சொல்ற பேச்சு தான் கேட்குது.
அவங்கள பொறுத்த வரைக்கும் போர் தொடரணும்.
ஆமாம், போர் தொடரணும். அதோட அந்த இருக்க அங்கே பிஸ்னஸ் கிளாஸும், ஏன்னா இப்போ பொருளாதாரம் மந்தமாக இருக்கிறதுனால மிலிட்ரி உற்பத்தி தான் ஒரே வழி. ஸோ அதனால அது அந்த ட்ராஜெக்டரியில், அந்த பழைய ஜெர்மனி ஹிட்லர் ட்ராஜெக்டரியில் அது போயிட்டு இருக்கு. யூரோப்பே மொத்த யூரோப்பே போயிட்டு இருக்கு. சரி, யூரோப்பியன் யூனியன்லேருந்து எல்லாமே போயிட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது அது வந்து என்ன பார்க்குதுன்னா, இப்போ ஜேடி வான்ஸ் வராரு. ஸோ அமெரிக்கன் அந்த முதலாளிகளுக்கும் மிலிட்ரி இண்டஸ்ட்ரி காம்ப்ளெக்ஸுக்கும் போட்டி, யாரு சுப்பீரியர்ன்ற மாதிரி போட்டி இருக்கு.
சரி, ஓகே.
ஸோ அந்த போட்டி வரும்போது ஜேடி வான்ஸ் வந்து இங்கே வந்து india கூட பிஸ்னஸ் டெவலப் பண்ணணும்னு பார்க்குறாரு.
ஓகே.
டைரெக்டாக இந்த மிலிட்ரிலாம் தொந்தரவுலாம் இல்லாமல் டைரெக்டாக நம்ம போய் பிஸ்னஸ் பண்ணலாம்.
ஆமாம்.
எப்படி அப்போ சொன்னல நிக்சன் வந்தாருன்ட்டு, அந்த மாதிரி டைரெக்டாக இவங்க வராங்க. வரும்போது சவுதியும் அதே மாதிரி இன்ட்ரெஸ்ட் காமிச்சு இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு சொல்லி வராங்க. ஸோ அப்போ என்ன ஆகிடும், சவுதியும் இந்தியாவும் ஃப்ரெண்ட் ஆயிடுச்சுன்னா பழைய இந்து முஸ்லீம் பகைமையெல்லாம் கொஞ்சமாக கம்மியாயிடும். ஸோ இவங்க வந்து அதை எக்ஸ்பிளைட் பண்ண முடியாது. மிலிட்ரி, யூஎஸ் மிலிட்ரி பழைய அந்த ஸ்டேட் சொன்னல டீப் ஸ்டேட், அது என்ன பண்ணுதுன்னா, இந்த முனீர் இருக்கார் இல்லையா, முனீர்ன்றவர் அவர் இதுதான் பாகிஸ்தான் தலைவர் தான்.
யூஎஸ் மிலிட்ரியோ? சரி, ஓகே ஓகே.
அவரால் எல்லாத்தையும் எல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவரு டூ நேஷன் தியரியை பத்தி திருப்பி பேசினார். இது ஒரு ஸ்பீச் கொடுத்தார் பால்கிராமுக்கு ஒரு வாரம் முன்னாடி தான். அதை காரணமா சொல்லி pahalgam attack நடந்துச்சு. சரியா, அவர் தான் காரணம் சொல்லி முனீர் தலை மேல போட்டாச்சு. இப்போ முனீர் கூட நான் வேணா ரிசைன் பண்ணிடுறேன்றாரு. இப்போ நான் தான் காரணம்னா, நான் இந்த சண்டைக்கு நான் தான் காரணம்னா ரிசைன் பண்ணிடுறேன்றார். ஏன்னா அது உள்ளுக்குள்ளே யாராவது ஆப்ரேட் பண்றாங்க. ஒரு முனீரை அவர் வந்து வெல் ரிகக்னைஸ் ஃபிகர்ன்றதால அவர் வச்சுட்டு இருக்காங்க. சரியா, இப்போ கீழே வச்சு ஆப்ரேட் பண்றாங்க அவரை வச்சு. ஸோ அதான் நடக்குது. ஸோ அப்படி நடக்கும்போது இந்தியாவிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த பழைய இது இந்து வெறியர்கள்லாம் இருக்காங்களா, அவங்கெல்லாம் வந்து இங்கே இஸ்ரேல் குண்டு போறதெல்லாம் பார்க்குறாங்க, நம்மளால போட முடியலையே அப்படின்ட்டு இவங்களும் ஒரு ஏக்கம் இருக்கு. ஸோ அந்த ஸ்டேட்டு வந்து இப்போ நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ரஃபேலு நிறைய பிளேன்லாம் வாங்கிட்டு இருக்கு. அதுக்கும் கை துரு துருன்னு இல்லையா, ஏன்னா இதெல்லாம் செலவு பண்ணாதானே அப்புறம் திருப்பி புதுசு புதுசாக வாங்க முடியும் இல்லையா. ஸோ அவங்களும் வந்து இதுக்கு ரெடியாக தான் இருக்காங்க, எதாவது பண்ணி காமிக்கணும்.
ஏதோ ஒன்று நடந்தா அதற்கு எதிர்வினையாற்ற தயாராக india
இந்தியாவும் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு.
தயாரா.
ஸோ அந்த தருணத்தில் தான் நடக்குது,
அந்த சமயத்துல தான் இந்த pahalgam attack நடக்குது.
pahalgam நடக்குது.
ஓ,
ஆனால் இதை வந்து ரொம்பலாம் கொண்டு போக முடியாது. ஏன்னா அது ஒரு நியூக்ளியர் ஸ்டேட், இது ஒரு நியூக்ளியர் ஸ்டேட்டு. ஸோ அதனால் இவங்க வந்து ஊருங்களை, அதாவது இப்போ டெல்லி, இது சண்டிகர், கிண்டிகர் இந்த மாதிரி இடத்துலாம் பாம்பு போட மாட்டாங்க. ஏன்னா சண்டிகருக்கும் இவங்களுக்கு என்ன சண்டை, சரியா?
நகரங்கள்ல அப்படி நடக்காதுன்றீங்க.
ஆமாம், அது மாதிரி நடக்காது. பட் ஒரு அலர்ட்டு, ரெட் அலர்ட் இப்படிலாம் கொண்டு போவாங்க, ஒரு எஸ்கலேஷன் அது மாதிரி ஒரு மீடியா இப்படிலாம் அப்படிலாம் கொண்டு போவாங்க. அவங்க ஊர்லேயும் அது நடக்குது நல்லதமா. அது நடந்தால் அவருக்கு முனீருக்கு அது மூலமாக ஒரு பலம் கிடைக்கும்னு வச்சுக்கோங்க அந்த சைட்லேயும். ஏன்னா இந்த மாதிரி india அட்டாக் பண்ணிடுச்சு அப்படின்ற ஒரு டிவியில் ஒரு பிம்பத்தை காமிச்சு அவர் நேஷனை வந்து ஒரு அனார்கி போகாம அதை ஒரு கண்ட்ரோல் பண்ணுறது. ஏன்னா ஆல்ரெடி பலூச்சிஸ்தான் கை விட்டு போயிடுச்சு. பலூச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி சில ஏரியாலாம் இவங்க மிலிட்ரி கண்ட்ரோல்லே இல்லை. நார்த் வெஸ்ட் ஃப்ரான்டியர் பாயிண்ட்ஸ்லேயும் அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு. ஸோ அதெல்லாம் இருக்கும்போது இந்த மாதிரி ஒன்று வந்து அவருக்கும் தேவை. அவருக்கு இதனால ஒரு பெரிய நஷ்டம் கிடையாது.
ஸோ பாகிஸ்தான் மக்களிடையே ஒரு தேசிய உணர்வை ஊட்டுவதன் மூலமா உள்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கொஞ்ச நாளைக்கு தள்ளி வைக்க முடியும்.
கொஞ்ச நாள் தள்ளி. பட் பொருளாதாரம் வந்து மோசமான நிலைமை போயிடும். அது இந்தியாவும் போயிடும், இந்தியாவுக்கும் மோசமான நிலைமை போயிடும். சரியா? இப்போ பாகிஸ்தான்லேயும் மோசமான நிலைமைக்கு போயிடும். அதனால தான் முனீரை வந்து நான் ரிசைன் பண்ணிட்டேன்னு கேட்கிறேன். ஏன்னா அவர் வந்து பொருளாதாரத்தை வந்து கட்டமைச்சு நல்ல தரமாக கொண்டு போயிருக்காரு. பட் இம்ரான் கானை வந்து ஜெயிலில் வச்சு அவர் ஒய்ஃபுக்கு விஷயம்லாம் வச்சான்லாம் சொல்றாங்க. அந்த மாதிரிலாம் ரொம்ப பயங்கரமாலாம் பண்ணியிருக்காங்க. இம்ரான் கானை பயமுறுத்தி ஒரு மரண பயத்தை உருவாக்கி அவரை உள்ள உட்கார வச்சிருக்காங்க. ஸோ அதுவும் நடக்குது. பட் அட் சேம் டைம் பொருளாதாரத்தை சீராக கொண்டு போனதுனால ஒரு ஸ்டேபிளான அட்மாஸ்பியர் தான் இருந்தது. ஸோ இந்த சண்டைக்கு வந்து இவங்க காரணம் சொல்லிட முடியாது. சரியா? ஸோ வேற ஏதோ இது வந்து இந்த டீப் ஸ்டேட் மாதிரி ஆளுங்கெல்லாம் இயக்குறாங்க. MI6 ஏதோ ஒன்றுலாம் இருக்கு இல்லையா? ஸோ அவங்களாம் இயக்குறாங்க. நான் எப்படி பார்க்குறேன்னா இப்போ ரஃபேல் விமானம் கொடுத்தவனே கூட அதில் இன்வால்வ் ஆக சான்ஸ் இல்லையா? ஏன்னா இது ஏதாவது யூஸ் பண்ணால் தானே அடுத்து திருப்பி வாங்குவாங்க இல்லையா? ஸோ பட்டு சைனா வந்து Su-300 சொல்லி அவன் missile லாம் வச்சுருக்கான். அது Su-3500, Su-300 அவனும் ஃபைட்டர் ஜெட்லாம் வச்சுருக்கான். அது வந்து சுப்பீரியர்ன்ற மாதிரி பேசிக்கிறாங்க யூரோப்பில். அது வந்து ஜெயிச்சுட்டு மாதிரி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இந்தியாவுக்கு பாகிஸ்தான் நடந்த சண்டையில் சைனா 2 பிரான்ஸ் 0ன்னு சொல்லி அப்படி அவங்க ஸ்கோர் சொல்கிறாங்க. ஸோ அப்படி அது அங்கே சைனாவோட இது வந்து திறமை வெளிப்படுதுன்ற மாதிரி அப்படி காமிக்கிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு நாடுகளும் பாவம் ஏழு நாடுகளுக்கும் நஷ்டம்தான்.
இப்போ நீங்க அந்த பொருளாதாரம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஈஸியா புரியறதுக்கு இந்த முதல் தாக்குதல் நடந்தாங்கல்ல, 9 இலக்குகள் மீது இந்திய விமானப்படை நடத்திய அந்த தாக்குதல், இந்த தாக்குதலுக்கான செலவு அப்படின்றது என்னவா இருக்கும் புரிஞ்சுக்கிறதுக்காக, நாம இப்போ ஒரு போர் அப்படின்றது எவ்வளவு காஸ்ட்லியான அஃபேர் அப்படின்றத புரிஞ்சுக்கிறதுக்காக.
இப்போ பிபிசி ரிப்போர்ட் பண்ணிருக்காங்க, அது எவ்வளோ உண்மைன்னு தெரியல. ஏன்னா அது பிபிசியா டீப் ஸ்டேட்டும் இருக்குது, எல்லாமே கலந்துருக்கு.
ம்.
எது ஒரு நாளைக்கு 20 கோடி செலவாயிருக்குன்றான். ஸோ ஒவ்வொரு நாளுக்கும் 20 கோடி செலவாகுதுன்றான். ஸோ அதை எதை வச்சு சொல்றான்னு தெரியல. இந்த ஒரு பிளேன் போனாலே 800 மில்லியன் அது டாலர், அதுவே உங்களுக்கு 1000 கோடி ஆயிடும். ஸோ இவங்க வந்து பிளேனை வந்து பாகிஸ்தானுக்குள்ள கொண்டு போனாலே டேஞ்சர் தான். ஸோ கொண்டு போகலன்னு தான் எனக்கு சொன்னாங்க அவங்க இந்தியன் மீடியாவில் அதான் சொன்னாங்க, இந்தியன் கவர்மெண்ட் அதான் சொல்லிச்சு. நாங்கள் வந்து காஷ்மீரில் இந்த பக்கம் வச்சுக்கிட்டு ரஃபேல் பிளேனை இந்த பக்கம் பார்டருக்குள்ள இந்த பக்கம் வச்சுக்கிட்டு இங்கேருந்து தான் லான்ச் பண்ணோம் மிசைலை. ஏன்னா அது வந்து ஏர் பவுண்டு போயிட்டு அங்கேருந்து லான்ச் பண்ணுவாங்க மிசைல்ஸ், அப்படி தான் லான்ச் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி லான்ச் பண்ணால் அக்யூரசி இருக்காது. அது வந்து நீங்கள் வந்து தீவிரவாத மெட்ராஸ் அடிக்கிறதுக்கு ஸ்கூலில் கூட அடிச்சிருவீங்க. ஸோ அது என்ன ஒன்று ஆகும், அந்த அளவுக்கு அக்யூரசிலாம் கிடையாது. இங்கே நம்ம இதுலேயே பார்க்குறோம் இல்லையா, நம்ம அவ்வளோ சப்சிடியான அமெரிக்காவே வந்து இதில் ஹூத்திஸ் பார்க்குறோம், எல்லாமே டார்கெட் மிஸ் தான். ஒரு ஹாஸ்பிட்டல், கேன்சர் ஹாஸ்பிட்டலில் பாம்பு பண்ணிட்டாங்க.
ஆமா, பாம்பு பண்ணிட்டாங்க.
ஸோ அப்படிலாம் நடக்குது. ஸோ அது மாதிரி அக்யூரசி இல்லை அப்படின்றது தான்.
ம்.
ஸோ நீங்கள் கிட்ட போய் அந்த ஊர்ல போய் கரெக்டாக போத்து போட்டால் தான் போட முடியும். அந்த ஊர்ல போனால் இப்போ டிஃபென்ஸ் சிஸ்டம்னா ரொம்ப ஹை எண்ட் ஆயிடுச்சு. இந்த S-400 அது மாதிரிலாம் வந்துடுச்சு இல்லையா? ஸோ அதனால இப்போ வந்து பிளேனுக்குலாம் ரொம்ப ரிஸ்க் உள்ள. ஸோ உள்ள போனாலே இப்போ F-16லாம் இது யுக்ரைன்ல எடுத்து போனாங்க, எல்லாமே விழுந்து போச்சு. ஸோ அதனால அது பிளேன்லாம் இப்போலாம் பிளேனோட காலம் வந்து மலையேறி போச்சு. இப்போ என்னென்ன யுத்தத்தில் என்ன ப்ரூவ் ஆச்சுன்னா யுக்ரைன் வாரில் plane is a useless commodity. அது ஒரு எக்ஸ்பென்சிவ், இந்த ஃபேன்சி கார் மாதிரி, அது போச்சுனாலே சுட்டுறாங்க. ஸோ அதனால இப்போ எல்லாமே வந்து ட்ரோன் வர ஆயிடுச்சு. ஸோ ட்ரோன் வச்சு தான் இவங்க வந்து டேமேஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது ஒண்டி தான் சக்ஸஸ் ஆகுது. ஸோ இவங்ககிட்ட எவ்வளோ ட்ரோன் இருக்கு, அவங்ககிட்ட எவ்வளோ இருக்குன்னு தெரியல. india வந்து 900 பில்லியன் செலவு பண்ணுறான் மிலிட்ரிக்கு, அவன் 10 பில்லியன் தான் செலவு பண்ணுறான் பாகிஸ்தான். ஸோ அவனுக்கு அவ்வளோதான் கெப்பாசிட்டி இருக்குது. ஸோ அது ட்ரோன் செலவுகள் இவங்களால் அதிகமாக பண்ண முடியுன்றதுனால இவங்க கொஞ்சம் டாமினண்ட்டாக இருப்பாங்க இல்லையா? ஸோ பட் அது எப்படியுமே இவங்க வந்து பார்டர் ஏரியாவில் காஷ்மீர் மேலே தான் போடுறாங்க. இவங்க வந்து பாகிஸ்தான் ஸ்டேட் காஷ்மீரில் போடுறாங்க, இவங்க இந்தியன் ஆக்குபைட் காஷ்மீரில் இவங்க போடுறாங்க. ஸோ இப்படி தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் பண்ணிக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து அதுக்கு மேலாம் எஸ்கலேட் பண்ண மாட்டாங்க. ஸோ அப்படி தான் எனக்கு தோணுது.
உலக சூழல் இந்த போர் இதை வந்து முழுமையான ஒரு போரை மாற்றுவதற்கு தகுந்தாற்போல் இருக்கா? இப்போ உலகத்துல இருக்கக்கூடிய நிலவக்கூடிய சூழல் இல்ல அதற்கு தலைகீழாக இருக்குதா? இது வந்து ஒரு முழு வீச்சான போராக மாறாது அப்படின்னு சொல்லலாமா உலக சூழலின் அடிப்படையில?
ஆமாம், அது இல்லை. எஸ்சி அமெரிக்காவோட வீக் பொசிஷனை நீங்களே பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு சண்டை நடக்குது. அமெரிக்கன் எக்ஸிக்யூட்டிவ் ஜேடி வான்ஸ் பாவம் இங்கே வராரு, வரும்போது இதை நடத்துறாங்க. ஜேடி வான்ஸுக்கு ட்ரம்ப்புக்கு எதிரான கேங் தான் பண்ணுது. நான் ஏற்கனவே சொன்னேன்ல, அவர் ஒரு டீப் ஸ்டேட், அவர் வந்தார், அவர் வந்து வார்னிங்லாம் கொடுத்துட்டு போனாருன்ட்டு, அந்த மாதிரி கேங் தான் பண்ணுது. சரியா?
ஸ்டீஃபன் காக்கின்.
ஸ்டீவன் கோட்கின் வந்து வார்னிங் கொடுத்தால அவங்களாம் டீப் ஸ்டேட் ரெப்ரசென்ட் பண்ணுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, அவங்க இவங்கெல்லாம் பவர்ல இருந்தாலும் நாங்கள் தான் ஆப்ரேட் பண்ணுவோம் அப்படின்னா. நீங்கள் பார்க்கலாம், ஆல்ரெடி உக்ரைன் வார் நிறுத்த பார்த்தாரு முடியல, இது இஸ்ரேல் வாரியும் நிறுத்த பார்த்தாரு முடியல. அது டீப் ஸ்டேட் ஸ்டில் அந்த போராட்டம் போயிட்டு இருக்கு. ஸோ இவங்க அமெரிக்கால அவங்கள துரத்திட்டாலும் வேர்ல்டு லெவலில், இன்டர்நேஷ்னல் லெவலில் அவங்க ஸ்டில் ஒரு பவர்ஃபுல் ஃபோர்ஸ்.
ஸோ இப்போ அமெரிக்கன் கவர்மெண்ட் ஒன்று விரும்பினாலும் அமெரிக்காவிலிருந்து வெளியேறிய அந்த டீப் ஸ்டேட்டை சேர்ந்த அப்புறம் மிலிட்டரி இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸோட பிரதிநிதிகளாக இருக்கக்கூடிய நபர்கள் நினைத்தால்தான் ஒரு போர் நடக்கும், இல்லைன்னா ஒரு போர் நிற்கும். அப்படி புரிஞ்சுக்கலாமா?
நீங்க எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, அப்படிலாம் ரொம்பலாம் காம்ப்ளிகேட் பண்ணிக்க வேணாம். அங்கே யூரோப்ல இருக்க அந்த முதலாளிகள், மார்க்ஸ் சொல்லுவார்ல, அவங்க வந்து கோட் எப்பயுமே போட்டிருப்பாங்க, ஏன்னா ரத்தத்தெல்லாம் மறைக்கிறதுக்கு போட்டிருப்பாங்க. ஸோ அவங்க தான் பண்றாங்க. இந்த சுவிட்சர்லாண்டு, லக்சம்பர்க் இங்கெல்லாம் இருப்பாங்க. எல்லா போருக்கும் அவங்க தான் காரணம். உலகத்தில் நடந்த first world war, second world war, எல்லா போருக்கும் அவங்க தான். சரியா? மூல காரணம் அவங்க தான். ஸோ அந்த கேங் வந்து இப்போ அமெரிக்கா வந்து வேற டிராஜெக்டரியில் போக விரும்புது. இந்த கேங் வந்து
வேற ட்ரெஜெக்டரியை நோக்கி தள்ளுறாங்க.
தள்ளுது. ஸோ இப்போ ட்ரம்ப் கூட பார்த்தீங்கன்னா ஒன் ட்ரில்லியன் என்னமோ கொடுத்துருக்காரு பென்டகனுக்கு. சரியா, பெரிய ஒரு அமௌண்ட் எடுத்து கொடுத்துருக்காரு. எது கொடுத்துருக்காருன்னா, பென்டகன் என்ன சொல்றாரு, நான் தான் ஓனர், நான் தரேன், சரியா, நான் எனக்கு எதுக்கு கொடுக்கணும், அதுக்கு உங்க ஜனங்க மேல செலவு பண்ணுங்க, நீங்க தான் சொல்றீங்களா அமெரிக்கா கிரேட் அகைன், அதுக்கு செலவு பண்ணு, எதுக்கு பென்டகன் மேல போடணும்? ஸோ ஏன்னா இவரும் வந்து என்ன சொல்ல விரும்புறாருன்னா, பென்டகன் இல்லை அந்த பியூரோக்ராட்டிக்ஸ்க்கு நான் காசு கொடுக்குறேன், நீ எனக்கு வேலை செய், அவங்களுக்கு வேலை செய்யாது அப்படின்லாம் சொல்லி ஏதோ பண்றாரு பாவம். ஆனா அது முடியலன்றது தான். இப்போ பாருங்க, JD Vance American vice president வராரு, அவருக்கு ஒரு மரியாதையே இல்லை. அந்த டைம்ல சவுதி வராரு, இது வராரு, இந்த பிரசிடென்ட் அமெரிக்கன் பிரசிடென்ட் வரும்போது குண்டு வெடிப்பு நடக்குது. ஏன் வந்துட்டு போகும்போது அதுதான் ருபியோ ஓப்பனாகவே திட்டுறாரு, இது மிலிட்ரி இந்த காம்பஸ் தான் பண்ணுதுன்னு ஓப்பனாகவே திட்டுறாரு.
தாக்குதல் நடக்குது.
ருபியோ ஸ்டேட்மெண்ட்டே விடுறாரு. அதுதான் அவங்க தான் இப்போ ப்ரெஷர் போட்டு சண்டை எப்படியா நிறுத்தணும்.
இப்போ அமெரிக்காவுக்கு இப்போ அந்த தேவை இருக்குது, இந்த சண்டையை நிறுத்த வேண்டிய தேவை. நாங்க எங்க கைதான் ஓங்கி இருக்குன்னு இப்போ ட்ரம்ப்புக்கு வந்து அப்படிப்பட்ட ஒரு தேவை இருக்குது.
இல்லை, எல்லா முதலாளிக்குமே இருக்கு, உலக முதலாளிக்கு எல்லாருக்குமே இருக்கு அந்த தேவை.
நிரூபிக்கிறதுக்காக. ஓகே.
ஏன்னா அதை நான் என்ன சொல்றேன்னா, இது அந்த இது யூரோப்லேருந்து இந்த ஆப்ரேட் பண்றாங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஏன்னா யூரோப்பியன் இப்போ அமெரிக்கா என்ன பண்ணுச்சு, எங்க பொருள்லாம் நீங்க எங்க ஊருக்கு எக்ஸ்போர்ட் பண்ண முடியாது.
ஆமா.
அப்போ யூரோப் என்ன பண்ணும், அது மிலிட்ரியை நோக்கி போகுது, சரியா? ஸோ இப்போ இவங்க என்ன சொல்றாங்க, எங்களுக்கு அது வேண்டாம், நாங்கள் வந்து எங்க செலவினம், அதாவது இந்த பேங்கிங் சிஸ்டம், அப்புறம் அந்த இது இருக்கு இல்லையா, வால் ஸ்ட்ரீட், இதெல்லாத்தையும் இதெல்லாம் வந்து பேங்கிங்லாம் செக்டர்லாம் அது ஒரு மாஃபியா மாதிரி இயங்குது. அதை இவர் கண்ட்ரோல்ல எடுக்கணுன்றதுக்காக இவர் போராடுறாரு.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.